ஹெல்த்தியான mixed vegetable poriyal. இது வெரைட்டி ரைஸ், சாம்பார் சாதம், அப்புறம் வந்து காரக்குழம்பு, இட்லி, தோசை, சப்பாத்தி இது எல்லாத்துக்கூடயுமே வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட். இது இந்த பொரியல் நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பார்த்தீங்கன்னாக்கா திரும்ப திரும்ப செஞ்சு சாப்பிடுவீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இது. இது செய்யறதுக்கு நான் இன்றைக்கி mixed vegetables carrot, beans, cauliflower, முட்டைக்கோஸ் நான் எடுத்துருக்கேன். இது கூட வந்து நீங்கள் பட்டாணின்னு வேறு வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி பொடியை கட் பண்ணிக்கோங்க. ஒரு பதினஞ்சு பல்லு பூண்டை உரிச்சிட்டு தட்டி வச்சுக்கோங்க. அடுப்பில் ஒரு வானல் சேர்த்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருங்க. நல்லா ஹீட்டான பிறகு சீரகம் தாளிச்சுக்கோங்க. சீரகம் கொஞ்சம் பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை கொஞ்சம் தாளிச்சிட்டு நம்ம தட்டி வச்சுருக்க பூண்டு, ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் வதங்கின பிறகு இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டீஸ்பூன் தான், ரொம்ப சேர்க்க வேணாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. அதுவும் நல்லா வதங்கின பிறகு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து வதக்கிக்கலாம். அந்த மஞ்சள் தூள் வாசமும் போயிட்டோம். இப்போ இது கூட நம்ம மிக்ஸ்டு வெஜிடபிள்ஸ் நம்ம சேர்த்துடலாம். இது கூட நீங்கள் இன்னும் வெஜிடபிள்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த மாதிரி காய்கறிலாம் சேருங்க. நம்ம நாட்டு காய்கறிகள் சேர்த்தா நல்லா இருக்காது. இந்த மாதிரி இங்கிலீஷ் காய்கறிகள் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கூட பச்சை பட்டாணி சேர்க்கும் போது நல்லாயிருக்கும். சேர்த்து நல்லா லைட்டாக எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதில் கார தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள் நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, ஒரு டீஸ்பூனோட கம்மியாக தான், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் வெறும் மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன். நம்ம குழம்பு மிளகாய்த்தூளும் இது கூட சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நீங்கள் உங்கள் உங்களுக்கு தேவையான சைஸ் அளவுக்கு காயை கட் பண்ணிக்கலாம். காலிஃப்ளவரை கொஞ்சம் பெருசாக கட் பண்ணியிருக்கேன். இது நம்ம வெந்த பிறகு நம்ம இதுவும் நல்லா மசிச்சு விட்டுடலாம். இப்போ ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி வச்சுருங்க. அப்பப்போ திறந்து இதை க மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்பப்போ திறந்து கிளறி விடுங்க. காய் வந்து ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே வெந்துடும். இப்போ நல்லாவே வெந்துருச்சுது. நீங்கள் high flame to medium flame மாற்றி மாற்றி வச்சுக்கலாம். பாருங்கள், எல்லா காயும் நல்லா வெந்து நல்லா சாஃப்டாகிடுச்சு. உங்களுக்கு தண்ணி வத்திருச்சுது. இப்போ இந்த காலிஃப்ளவர் மட்டும் பெருசாக லைட்டாக இப்படி கரண்டியை வச்சு நசுக்கி விட்டிங்கன்னா அந்த காலிஃப்ளவரில் பொடியாகிடும். அப்போ நல்லா நைஸாக ஆகிடும். உங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இது மாதிரி செய்யும்போது லாஸ்ட்டாக மல்லித்தழை தூவி நம்ம இறக்கிடலாம். இந்த mixed vegetable poriyal வந்து ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் எல்லா இதுக்குமே சேர்த்து சாப்பிட்லாம். பாருங்கள், சுட சுட சாப்பிட்றதுக்கு பார்க்கவே நமக்கு வெறுமனே சாப்பிட்றது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு முறை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனல் பிடிச்ச என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.